சமயபுரம் மாரியம்மனின் விரதம் திருச்சியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் காவிரியின் வடகரையில் அமைந்திருக்கிறது சமயபுரம் பிரசித்தி பெற்ற இந்த திருத்தலத்தில் சமயபுரம் மாரியம்மன் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறார் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரத்தில் ஒன்று கிருஷ்ண அவதாரம் இந்த அவதாரத்தின் போது தேவகியின் பிள்ளையாக கிருஷ்ணரும் யசோதையின் பிள்ளையாக மாயாதேவியும் பிறந்தனர் இறையருளால் அவர்கள் இருவரும் இடமாற்றம் செய்யப்பட்டனர் தேவகியின் பிள்ளையை கொள்வதற்காக வந்த கம்சன் குழந்தையை தூக்க முயன்றபோது போது அந்த குழந்தை தன் உண்மையான உருவத்தை காட்டி நின்றது மகாசக்தியாக தோன்றிய அந்த அன்னையின் எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள் இருந்தன அந்த தேவியே மகாமாரி இந்த அன்னைதான் மக்களால் மாரியம்மனாக பூஜிக்கப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன திருவரங்கம் அரங்கநாத சுவாமியின் திருக்கோவிலில் தான் சமயபுரம் மாரியம்மன் திருமேனி இருந்ததாம் அந்த அன்னை உக்கிரமாக இருந்ததால் அப்போது இருந்த ஜியர் சுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செய்தார்கள் திருவரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் இருந்து அன்னையின் திருமேனியை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி சென்றவர்கள் இலைப்பாறுவதற்காக திருமேனியை ஓரிடத்தில் வைத்தனர் அந்த இடம்தான் சமயபுரம் பிறகு அதனை எடுத்து தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றனர் அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம்பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினார்கள் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூரில் முகாமிட்டார் அப்போது மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்தார் அதன்படி அவர்கள் வெற்றி பெற்றதால் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி ஆறில் அம்மனுக்கு தனியாக கோவில் அமைத்ததாக வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில்தான் இன்று சமயபுரம் மாரியம்மன் ஆலயமாக சிறப்புற்று விளங்குகிறது சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் ஆலய அமைப்பு இந்த ஆலயம் ஆகம விதிப்படியும் அமைந்துள்ளது கோவில் முகப்பில் நீண்ட பெருமண்டபம் உள்ளது இதனை பார்வதி கல்யாண மண்டபம் என்பார்கள் மூன்று கொண்டது இந்த ஆலயம் கிழக்கே சன்னிதி தெருவில் விநாயகர் கோவிலும் மேற்கில் ராஜகோபால சுவாமி அருள்பாளிக்கிறார் இத்திருக்கோவிலின் தலவருச்சும் வேப்ப மரம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இந்த மரம் தற்போது திரு விண்ணப்ப சீட்டை விண்ணப்பிக்கும் இடமாக திகழ்கிறது இரண்டாம் திருச்சுற்றில் விநாயகர் சன்னதி நவராத்திரி மண்டபம் அபிஷேக அம்மன் சன்னதி யாகசாலை தங்கரத மண்டபம் உள்ளன இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்து உள்ளே சென்றால் கொடிமரம் மரம் காணப்படும் அதைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபம் இருக்கிறது கருவறைக்கு செல்லும் வாசலின் இருபுறமும் துவார சக்திகளின் கதை சிற்பம் உள்ளன வலதுபுறம் கருப்பண்ணசுவாமி சன்னதி உள்ளது கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகள் மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம் உள்ளது இங்கே விமானத்தின் அதிர்ஷ்டான பகுதியை ஒட்டி ஒரு தொட்டி அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்பட்டுள்ளது அம்மனின் உக்கிரத்தை தணிப்பதற்காகவும் அம்பாளின் கருவறை குளிர்ச்சியாக இருப்பதற்காகவும் இந்த தொட்டி அமைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள் கருவறையின் இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி உள்ளது இந்த திருமேனிக்கு நாள்தோறும் சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது இந்த உற்சவ அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன காலை ஏழு முப்பது மணி மற்றும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் பக்தர்கள் மீது தெளிக்கப்படுகிறது இதனால் அம்மை நோய் கண்டவர்கள் மற்றும் உடல் நலக்குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்தில் இருந்து விரைவில் நலம் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை கருவறையில் சமயபுர மாரியம்மன் மாறுபட்ட கோலத்தில் அருள் பாலிக்கிறார் தங்க ஜடாமகுடம் நெற்றியில் வைரப்பட்டை வைரக்கமல் மூக்குத்தி கண்களில் கருணை நிறைந்த பார்வையும் கொண்டிருக்கும் மாரியம்மன் தன்னுடைய இடது கரங்களில் கபாலம் மணி வில் பாசம் வலதுகரத்தில் கத்தி சூலம் அம்பு மற்றும் உடுக்கை ஆகியவற்றை தாங்கியுள்ளார் காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் சுகாசனத்தில் அமர்ந்த பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள்கிறாள் இந்த மாரியம்மன் இந்த ஆலயத்தில் தைப்பூசத் திருவிழா பூச்சுரிதல் சித்திரை பெருந்திருவிழா புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்கள் தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூசத் திருவிழா நடைபெறும் பத்தாம் திருநாளில் திருவரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறும் மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சுரிதல் நடைபெறும் மகிசாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த ஸ்வரூபியாக மாரியம்மனுக்கு திருவிழா இது வருடம் தோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்கனி மாத கடைசி ஞாயிறு வரை பக்தர்களுக்காக அம்மனே இருபத்தி எட்டு நாட்கள் பட்டினி விரதம் இருப்பது சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் தனிச்சிறப்பு உலக மக்களின் நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக நோய்கள் தீவினைகள் அணுகாது இருக்கவும் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கவும் இந்த பட்டினி விரதம் இருக்கிறார் சமயபுரம் மாரியம்மன் சமயபுரத்தில் வழக்கமாக அம்பாளுக்கு தினம் தோறும் ஆறு கால பூஜையில் ஆறு விதமான தலிகியும் நைவேத்தியமாக வைக்கப்படும் சமைத்த உணவுப் பொருட்களைத்தான் தலிகி என்று சொல்வார்கள் ஆனால் அம்மன் பட்டினி விரதம் இருக்கும் இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாளுக்கு சமைத்த உணவுகள் எதுவும் படைக்கப்படாது இந்த இருபத்தி எட்டு நாட்களிலும் இளநீர் பானகம் உப்பில்லாத நீர்மோர் மாவு கரும்பு பல வகைகள் மட்டுமே நைவேத்தியமாக படைக்க இந்த விரதம் கடந்த தேதி தொடங்கியது இந்த விரதம் வருகிற ஏப்ரல் ஆறாம் தேதி வரை உள்ளது இந்த இடைப்பட்ட நாளில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு பூச்சொறிதல் விழா நடைபெறும் பட்டினி விரதம் இருக்கும் சமயபுரம் மாரியம்மனின் கோவிலுக்கு சென்று இறைவனின் அருளை பெறுவோமாக